போர்க்களமாக மாறிய தாம்பரம் சண்முகம் சாலை மனித நேய மக்கள் கட்சி மற்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் ஆணையாளர் அழகுமீனா அவர்களை கண்டித்து நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் தள்ளு முள்ளு. செங்கல்பட்டு மாவட்டம் தாம்பரம் சண்முகம் சாலையில் மனித நேய மக்கள் கட்சி மற்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் தாம்பரத்தில் உள்ள மெட்ராஸ் கிறித்துவ சமுதாய கல்லூரியை தாம்பரம் மாநகராட்சி நிர்வாகம் பூட்டி சீல் வைத்ததை கண்டித்தோம்.
நம்ம தலைவர் சொல்லிட்டாங்க, நேர டிஜிபி மண்டபத்துக்கு போங்க, அரசாங்க நாமெல்லாம் கைதாகணும்.
இதுகுறித்து மாமன்ற கூட்டத்தில் கேள்வி எழுப்பிய மாமன்ற உறுப்பினரும் மனித நேய மக்கள் கட்சியின் மாநில துணை பொதுச் செயலாளருமான எம். யாக்கூப் அவர்களுக்கு தகுந்த பதிலளிக்காமல் அவரை ஒருமையில் பேசிய தாம்பரம் மாநகராட்சி ஆணையாளர் அழகுமீனா அவர்களை கண்டித்து மனித நேய மக்கள் கட்சியின் மாவட்ட தலைவர் எஸ்.கே. ஜாகிர் ஹுசேன், விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாவட்ட செயலாளர் சாமுவேல் எபினேசர் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை பொதுச் செயலாளர் வன்னி அரசு, மனிதநேய மக்கள் கட்சியின் மாநில துணை பொதுச் செயலாளர் மாமன்ற உறுப்பினர் எம். யாக்கூப் உட்பட கட்சி நிர்வாகிகள், தோழமை கட்சியினர், பெண்கள் உள்ளிட்ட இஸ்லாமியர்கள் பெருந்திரளாய் கலந்து கொண்டு கண்டன கோஷங்கள் எழுப்பினர். அப்போது காவல்துறை அனுமதி மறுக்கப்பட்டதால் தடையை மீறி ஆர்ப்பாட்டம் செய்தவர்களை காவல்துறையினர் கைது செய்ய முற்பட்டபோது போலீசாருக்கும் மனித நேய மக்கள் கட்சியினருக்கும் தள்ளுமுள்ளு ஏற்பட்டதால் அங்கு இரு தரப்புக்கும் மோதல் ஏற்பட்டது. இதனால் இங்கு போர்க்களமாக மாறியதால் சிறிது நேரம் பதற்றமான சூழ்நிலை உருவானது. இதனையடுத்து ஆர்ப்பாட்டத்தினர் 1000த்திற்கும் மேற்பட்டோர் தாமாக முன்வந்து தனியார் திருமண மண்டபம் வரை ஊர்வலமாக வந்து கைதாகினர்.
கைதாவோம் வாருங்கள்.
ஒரு ஐபிஎஸ் ஆபீசர் அடிக்காமங்க, நாங்க எவ்வளவு அமைதியா இருக்கோம்.
அதாவது தடியடி நடத்திய டிசி அவர்கள் ரத்தம் வந்துருச்சு பாரு.
அங்க பாருங்க, அங்க பாருங்க,
ரத்தம் வந்துருச்சு. வீடியோ எடுப்பா. ஏய் வீடியோ எடுயா.
யாருக்காக போலீஸ் இருக்கீங்க? அதை சொல்லுங்க நீங்க.
ஏய், எல்லாரும் ஊர்வலமா டிஜிபி திருமணம் நடத்துக்கு வா.
நடந்து போறோம்.
வா, நடந்தே வா, நடந்தே வா. டிஜிபி மண்டபத்துக்கு நடந்தே வா. இறங்கு, இறங்கு, இறங்கு.
கைது என்று சொன்னால் ஓடக்கூடிய கூட்டம் அல்ல.
வா வா வா, முதல்ல வாங்க.
அவரை ஆம்புலன்ஸ் கொண்டு ஹாஸ்பிட்டல் கூட்டு போ. ஏய், ஹாஸ்பிட்டல் கூட்டு போப்பா. ஏய் அப்துல், மருத்துவமனை அப்துல் எங்க?
வா வா வா, அவரை ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போ.
நான் ஹாஸ்பிட்டல் கூட்டு போ.
வா வா வா.
இந்த டிசி அடிச்சு மண்டை உடச்சுக்கிறவ.
யாருக்கும் தெரியாமல், மாமன்ற உறுப்பினருக்கும் தெரியாமல் எதிர்த்து கேள்வி கேட்டால் ஒருமையில பேசுற, அதிகார திமிர்ல மிரட்டுற, வரலாற்று சிறப்பு மிக்க உனக்கு நீயும் பார்க்கிற, சங்கித்தனத்தை காட்டுற. முதல்வரே, முதல்வரே, டிஸ்மிஸ், டிஸ்மிஸ். மக்கள் மீது அக்கறை இல்ல. நாம் ஆணையாளருக்கு தாம்பரத்தில் தேவையில்லை. மக்கள் மீது அக்கறை இல்ல ஆணையாளர். தாம்பரத்துக்கு தேவையில்லை, தாம்பரத்துக்கு தேவையில்லை. தாம்பரம் கிறிஸ்தவ கல்வி வளாகத்தை.
எடுத்துக்கடா.